அல்லாஹ் கூறக்கூடிய தன்னுடைய திருமறையில் அல்லாஹ் கூறக்கூடிய துஆக்களில் இரண்டாவது துஆவாக இன்று ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம் என்கின்ற துஆவை பற்றி நாம் பார்க்கலாம். இந்த துஆ மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு எதை சொல்லித் தருகிறான் என்று சொன்னால், நமக்கான தேவைகளை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும் என்பதை இந்த துஆவில் அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். இன்னைக்கு தேவையில்லாமல் உலகத்துல நமக்கு வாழ்க்கையே இல்லை. எல்லா நிலையிலையும் நமக்கு ஏதோ ஒன்று தேவைப்பட்டு கொண்டே இருக்கிறது. பொருளாதார ரீதியாக எடுத்துக்கொண்டால் நாம் நினைக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது. குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கிட்டோம்னா நிம்மதி தேவைப்படுகிறது. உடல் ரீதியான விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஆரோக்கியம் தேவைப்படுகிறது. மன ரீதியான விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா சந்தோஷம் தேவைப்படுகிறது. இப்படி ஏதோ ஒரு தேவையில தான் நம்ம வாழ்றோம். அதனால தான் அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, உங்களுடைய தேவைகளை என்னிடத்துல நீங்க கேளுங்க என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். அதை நீங்க நாம் அதிகமா கேட்கணுங்கிறதையும் அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றான். அந்த தேவையை கேட்டு பெறக்கூடிய ஒரு துவா தான் இன்று நாம் பார்க்கக்கூடிய இந்த துவா. ரப்பனா தகப்பல் மின்னா, அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான். என்கிட்ட நீங்க இப்படி கேளுங்க. ரப்பனா தகப்பல் மின்னா, இறைவா எங்களிடம் இருந்து நீ ஏற்றுக்கொள்வாயாக. என்னத்தை ஏற்றுக்கொள்ளணும்னு சொன்னா, யா அல்லாஹ் எங்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய எங்களுடைய தேவைகளை என்ன செஞ்சிரு, நீ கபூல் செய்து கொள்வாயாக. நாங்க என்னென்ன தேவையில இருக்கோம், எங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதுங்கிறத நீ கபூல் செய்து கொள்வாயாக என்பதாக கேட்குமாறு அல்லாஹ் நமக்கு இந்த துவாவிலே நமக்கு அல்லாஹ் சொல்லி தருகின்றான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இறைவனிடம் நாம் தேவைகளை இப்படி கேட்டு பெற வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு சொல்லி தருகிறான் என்று சொன்னால், நம்ம தேவைகளை அறிந்து நமக்கு உதவி செய்யக்கூடியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாருமே இல்லை. நமக்கு என்ன தேவையோ அவனை தவிர நம் தேவைகளை அறிந்தவன் யாருமே இல்லை. அவனை தவிர நம்முடைய உள்ளங்களை அறிந்தவர் யாரும் இல்லை. அவனை தவிர நம் காரியங்களை நிறைவேற்றி தரக்கூடியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாருமே இல்லை. மேலும் அல்லாஹ்வினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு குணம் என்ன தெரியுமா? யார் அல்லாஹ்விடத்துல தேவைகளை கேட்கிறாங்களோ கேட்கக்கூடிய அந்த மனிதனை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எந்த மனிதர் அல்லாஹ்ட்ட யா அல்லாஹ் எனக்கு இது தேவையா இருக்குது, என்னுடைய இந்த தேவையை நீ நிறைவேற்றி கொடு என்பதாக யார் அல்லாஹ்ட்ட கேட்கிறோமோ கேட்கக்கூடிய அந்த மனிதனை அல்லாஹ் விரும்புகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். இந்த துவா நமக்கு மூணு விஷயத்துல மூணு விஷயத்தை இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரான். ஒண்ணு, ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் எங்களிடம் இருந்து இதனை நீ ஏற்றுக்கொள்வாயாக, நம்முடைய என்னுடைய தேவைகளை நீ ஏற்றுக்கொள்வாயாக. ரெண்டாவது, இன்னக்க அந்த சமியுல் அலீம், அல்லாஹ் சொல்றான் எங்களுடைய வேண்டுதலை கேட்கக்கூடியவன் நீ மட்டும்தான், எங்களுடைய வேண்டுதலை கேட்கக்கூடியவன் நீ மட்டும்தான். அது மட்டும் அல்லாமல் எங்களுடைய நிலைகளை அறிந்தவனும் நீ மட்டும்தான்.
எனவே எங்களுடைய நிலைகளை அறிந்து, எங்களுடைய வேண்டுதலை கேட்டு, எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தேவைகளை யா அல்லாஹ் நீ நிறைவேற்றி கொடு என்பதாக இந்த துவாவை நீங்கள் என்னிடத்துல கேளுங்கள் என்பதாக இந்த அழகான துவாவை எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையின் மூலமாக சூரத்துல் பக்கராவில நூத்தி இருபத்தி ஏழாவது வசனமாக இந்த துவாவை அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். தேவையை அல்லாஹு தாலா ரொம்ப இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சம்பவத்தை கூறியதாக அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றாங்க. ஒரு மனிதன் என்ன செஞ்சான் அப்படின்னு சொன்னா தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சிட்டான். தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்ச உடனே இவ்வளவு பெரிய ஒரு பாவத்தை நாம செஞ்சிட்டோமே, இந்த பாவத்துக்கு என்ன நம்ம அல்லாட்ட நம்ம மன்னிப்பு கேட்கணும், தௌபா செய்யணுங்கக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் அவனுடைய உள்ளத்துல வந்துருச்சு. நாம செஞ்ச இந்த பாவத்திற்கு நம்ம அல்லாட்ட தௌபா செய்யணும் என்பதாக எண்ணியவனாக அங்க யாராவது படித்த அறிஞர்கள் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி போய் தேடுறான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவனுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு பனி இஸ்ரேல் என்கின்ற அந்த கூட்டத்தை சேர்ந்த ஒரு அறிஞர் ஒருத்தரை நாலு பேர் சொல்றாங்க, இவர்கிட்ட போ, இவர் நல்ல அறிஞர், இவர்கிட்ட போய் நீ சொல்லி இவர் உனக்கு வழியை காட்டுவாரு அப்படின்னு உடனே நேரா அந்த அறிஞர்கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி நான் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சுட்டேன், என்னை அல்லாஹ் மன்னிப்பானா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். உடனே அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, உன்னுடைய பாவத்திற்கு மன்னிப்பே கிடையாது. கொலை, ஏன்னா கொலை செய்தவன் கொலை செய்யப்பட்டவன் ரெண்டு பேருமே நரகவாதி. கொலை செய்தவன் கொலை செய்யப்பட்டவன் ரெண்டு பேருக்குமே நரகம்னு மார்க்கம் சொல்லுது. இப்ப இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, உன்னுடைய பாவத்துக்கு என்ன இல்லை, உன்னுடைய பாவத்திற்கு அல்லாஹ்விடத்துல மன்னிப்பே கிடையாது என்பதாக அவர் சொல்லிடுறார். சொன்ன உடனே கோபம் வந்து நூறாவது அவரையும் இவன் கொலை செஞ்சிடறான். அவரையும் கொலை செஞ்சுட்டு இப்ப நூறு கொலை ஆயிடுச்சு. இன்னும் அவனுக்கு மனசுல கவலை வந்துருச்சு. ஏன்னா நாம பாவத்திலிருந்து மீள வேண்டும் என்பதாக வந்தோம்னா மீண்டும் ஒரு பாவத்தை நாம செஞ்சுட்டோமேன்னு சொல்லிட்டு அப்படியே மறுபடியும் அப்படியே தேடும் பொழுது இன்னொரு ஒரு அறிஞரை அந்த